Hello friends, welcome to Kanishk kitchen. நாம் இன்னைக்கு கறிவேப்பிலைபொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஒரு பொடி இருந்தால் போதும், நாம் இதை இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடையும் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு கறிவேப்பிலைபொடி செய்கிறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நாம் இதை தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா இதில் இருக்க ஈரப்பதம் கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு ஃபேன் காற்றுல நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதும் நாம் இதில் கால் கப் உளுத்தம்பருப்பை சேர்த்துட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உளுத்தம்பருப்பை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். உளுத்தம்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. நாம் இப்போ இதை எடுத்து வேற ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நாம் இதே கடாயில் கால் கப் கடலைப்பருப்பை சேர்த்து நாம் இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கணும். கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. நாம் இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துட்டு நாம் இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. நாம் இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு நாம் இதை நல்லா வறுத்துக்கணும். மிளகு வறுத்துட்டு இருக்கும்போதே நாம் இது கூட ஒன்றரை டீஸ்பூன் சீரகத்தையும் சேர்த்து நாம் இதை நல்லா வறுத்துக்கணும். சீரகம் நல்லா வாசம் வர வரையும் நாம் இதை வறுத்தா போதும். சீரகம் நல்லா வறுபட்டு வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. நாம் இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாயை சேர்த்துக்கணும். நான் இது கூட ஏழு மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் இது கூட இன்னும் ரெண்டு வரமிளகாயை சேர்த்து வறுத்துக்கங்க. மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. நாம் இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலையும் சேர்த்து நாம் இதை நல்லா வறுத்துக்கணும். நாம் கருவேப்பிலையை வறுக்கும்போது அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கணும். நாம் வறுத்ததுக்கப்புறம் கருவேப்பிலையை எடுத்து லேசாக அழுத்துனா இந்த மாதிரி நல்லா பொடியாகணும். நாம் இந்த அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நாம் இதை நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாம். நாம் வறுத்து வச்சிருந்த பருப்பு, மிளகாய் எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. நாம் இப்போ இதை ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நாம் இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். அப்புறம் கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் அதை இதோடு சேர்த்து நாம் இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சிருந்த கருவேப்பிலையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நாம் இதையும் நல்லா அரைச்சிக்கணும். நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்மளோட கருவேப்பிலை பொடி இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.